அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய சோமவார அமாவாசை நிகழுதுங்க. இந்த சோமவார அமாவாசையில் மறந்தும் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று பொருட்களை நாம் தானமாக வழங்குவதன் மூலமாக நம்முடைய தலையெழுத்தே மாறக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அந்த மூன்று முக்கிய தானங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலும் பல பயனுள்ள தகவலையும் தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி தொடங்குதுங்க. கடந்த சில மாதங்களை போல இல்லாமல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் துவங்கி நாள் முழுவதும் திங்கட்கிழமை முழுவதும் நீடிக்குது. அதனால அமாவாசை தேதியில இந்த மாதம் எந்த குழப்பமும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது பித்ருக்கள் வழிபாடு. அடுத்ததாக செய்ய வேண்டியது குலதெய்வத்தின் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாட்டையும் சரிவர அமாவாசை தினத்துல யார் செய்து வருகிறார்களோ அவர்களுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக கடுமையான கஷ்டங்கள் வராது. இது நாம எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அதே மாதிரி திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார அமாவாசை தினம், அதாவது ஏப்ரல் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான காலகட்டத்தோடு வருது. அதுவும் சூரிய கிரகணத்தோடு அமாவாசை வரவிருக்கிறது. பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாம கொடுத்து விடுங்க. இன்றைய தினத்துல குடும்பத்தோடு சேர்ந்து குல தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வது பல நன்மைகளை தருங்க. சரி, இது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அமாவாசை தினத்துல செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த விஷயங்களை எல்லாத்தையும் தாண்டி நாம ஒரு சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் செய்வதன் மூலமா செய்த பாவங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரிசையில இந்த அமாவாசை தினத்துல நாம செய்ய வேண்டிய மூன்று முக்கிய தானங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அகத்தி கீரையை வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்போம், வாழைப்பழத்தை வாங்கி தானமாக கொடுப்போம், தவறு கிடையாது. இதை தாராளமாக செய்யலாம். இது தவிர இன்னும் இரண்டு பொருட்களை வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்பது மேலும் மேலும் நல்ல பலனை கொடுக்கும். அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறது தெரியுமா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் வெல்லமும். அதே போல் அமாவாசை தினத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் கொண்டு போய் அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் அப்படின்னு பசுமாட்டிற்கு வைத்தா அது எவ்வளவு தான் சாப்பிடும். பசி அப்படிங்கிறது தினமும் வரக்கூடியது தானே. நீங்கள் கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சமாக வெல்லத்தை வாங்கி போய் அந்த பசுமாட்டின் சொந்தக்காரர் கையில் கூட தானமாக கொடுக்கலாம். அதை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அவர்கள் பசுமாட்டிற்கு உணவுல கலந்து கொடுத்துருவாங்க. அமாவாசை தினத்துல எல்லார் கையாலையும் பசுமாட்டிற்கு உணவு வைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தா அது நல்லதாகவே இருந்தாலும் பசு எவ்வளவு தான் சாப்பிட முடியும்? இதையும் கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்க. உங்களால் எப்போதெல்லாம் பசுமாட்டிற்கு உணவு வாங்கி தர முடியுமோ அப்போதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் சேருங்க. அடுத்தபடியாக சொல்லணும்னா ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டியது. உங்கள் கையால் சமைத்த தயிர் சாதம், புளி சாதம், எள்ளு சாதம், எலுமிச்சை பழ சாதம், இப்படி ஏதாவது ஒரு சாதத்தை ஏழையாக இருப்பவர்களுக்கு உங்கள் கையால் சமைத்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு சமைத்த சாதத்தை எச்சில் படாமல் எள்ளு சேர்த்து தயிர் சேர்த்து காகத்திற்கு வைத்து விட்ட பிறகுதான் நாம சாப்பிடணும். எளிமையான இந்த மூன்று தானங்களை நாம செய்வதன் மூலமா நிச்சயமாக நாம செய்த பாவங்கள் குறையும், புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிற ஆன்மீக ஐதீகமும் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம அமாவாசை அன்னைக்கு சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடையாது. அதனால ஆவிகள் உணவுக்கு திண்டாடும், பசி தாங்க முடியாம இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வருங்க. அப்போது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா அப்படின்னு பார்க்குமா. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்று அன்னம் அளிக்கலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல செய்வது நல்லதுங்க. முடியாதவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல செய்யலாம், வீட்லையும் செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு தலையில எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்கள்ல கடல்ல நீராடலாம், அப்படி இல்லைன்னா நதிகள்ல நீராடலாம். அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்தின் போது கடல்ல எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குங்க. உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம் செடி கொடிகள்ல அமாவாசை அன்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால அமாவாசை அன்று மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது. ஒவ்வொரு மாதம் அமாவாசை அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி, பங்குனி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டியது அவசியம். அதிலும் பங்குனி மாத அமாவாசையில செய்தோம் அப்படின்னா பனிரெண்டு ஆண்டுகளாக அன்னதானம் தர்ப்பணம் செய்த தோஷத்தை நீக்குங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை அப்படின்னு வரும் பொழுது அமாவாசை தினத்துல நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரமும் சொல்கிறாங்க. மதுர்காரகனான சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களினுடைய ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலமா திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் நாம தேடிக்கொள்ளலாம். நம்முடைய பித்ருக்கள் சக்தி நிறைந்தவங்க. அவர்கள் ஆசீர்வாதத்தால புண்ணியமும் செல்வமும் கிடைக்கப்பெறும். அதனால நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியம். காலை ஆறு முப்பது மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள்ள தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குல தெய்வம், மூன்று தலைமுறையின் பெயர்களை சொல்ல வேண்டியது அவசியம். அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னா முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டும் இல்லாம அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் அப்படின்னு தர்ம சாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துது. அமாவாசை நாள்ல பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே அப்படின்னு மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமல் சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாள்ல விரதம் இருக்கக்கூடாது. அதனால மனைவியானவள் விரதம் இருக்காம சாப்பிடணும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாள்ல விரத படையலாக மாமனார் மாமியாராக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகு தான் சமைக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. அமாவாசை நாளில் காலையில தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாம இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நாம முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். அதுக்கப்புறமா காகத்துக்கு சமைத்த உணவு அனைத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வழங்கணும். இதுக்கப்புறமா இலையில உணவு சாப்பிடணும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நம்முடைய முன்னோரை நினைத்து செய்கின்ற அனைத்து வித காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். மாலையில அவசியம் விளக்கேற்றணும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம்முடைய முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்கணும். மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடி ஏனும் சாதம் சாப்பிடணும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல அரச மரத்தை ஏழு முறை வலம் வந்து வணங்கி தீபமேற்றி வழிபடலாம். காலையில தண்ணீரில் கருப்பு எள் கலந்து தென் திசை நோக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு வழங்க வேண்டும். இவ்வாறு செய்யறதுனால சிவன், மகாலட்சுமி மற்றும் சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கப்பெறுங்க. அரிதான அமாவாசையாக இந்த சோமவார அமாவாசை திகழ்கிறது.